கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
மார்க் 11வது அதிகாரம் 23, 24, 25.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
இந்த 23வது வசனம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சொல்றதுக்கு எப்படி இருக்கும்? ஈஸியா இருக்கும். மலையை பார்த்து போன்னு சொன்னா அது என்ன செய்யும்? போகும். நமக்கு அந்த விசுவாசமும் இருக்கும். அவரோட உறவுல இருக்கிறோம், தேவனை ரொம்ப பிடிக்கும், அவருடைய வார்த்தைகளை நம்ம வாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த மலை எப்ப போகுங்கிறதுக்கு அடுத்து ரெண்டு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன் தெரியுமா? மார்க் 11வது அதிகாரம் 24. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக் கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக் கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். இது ஆங்கிலத்துல எப்படி இருக்கும்னா, பெற்று கொண்டேன், நான் அதை பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிச்சதுக்கு பிறகு என் கைகள்ல என்ன செய்யும்? அது கிடைக்கும். ஆவிக்குரிய விதி அதுதான். நான் என் கண்ணால இன்னும் பார்க்கலையே, என் கண்ணால நான் பாக்குறேன், அதை நம்புறேன்னு சொன்னா நம்மளால அதை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. முதல்ல அதை நான் பெற்றுக்கொண்டேன், எனக்கு உள்ள நான் என்ன செய்யணும்? பார்க்கணும். என் உள்ள நான் பார்க்காத ஒன்றை நான் வெளியில என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க. நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால். ரொம்ப அழகான வசனம். ஆங்கிலத்துல சொல்லப்பட்டிருக்கும், எனி ஒன், யார்கிட்டயாவது உங்களுக்கு ஒரு குறை இருந்ததுன்னு சொன்னா நாம என்ன செய்யணுமா? பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறைய அவனுக்கு நான் என்ன செய்யணுமா?
மன்னிக்க வேண்டும். இதை நாம செய்யும் போது இயல்பாகவே அங்க மலை பெயர்ந்து சமுத்திரத்துல விழுறதை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மன்னியாத தன்மை அங்க தேவ வல்லமை வெளிப்படுறதுக்கு ஒரு தடை அது என்ன செய்யும்? உண்டு பண்ணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். யாரும் விரும்பி அவனை உள்ள கூப்பிட்டு உட்கார வைக்கிறது இல்லை. நம்மளுடைய அறியாமை, அவன் வஞ்சனையாக தந்திரமாக தான் நம்மள அவன் என்ன செய்ய முடியும்? ஏமாற்ற முடியும். ஏவாளை எப்படி ஏமாத்துனா? தந்திரமாக. கர்ஜிக்கிற கர்ஜனை போல மட்டும் அது இருக்காது. ஏவாளுக்கு அது கர்ஜனை போல இருந்ததா? பாக்குறதுக்கு இச்சிக்கத்தக்க வகையில இருந்ததா? உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில். அதே போலதான் நம்முடைய உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில தான் அந்த வஞ்சனை என்ன செய்யும்? இருக்கும். டெம்ப்ட் ஆகிறது, டெம்பரை லூஸ் பண்றது. எனக்கு எப்படி இப்படி நடக்க முடியும்? நான் எந்த தவறும் செய்யலையே, நான் அநியாயமா நான் குற்றம் சாட்டப்படுறேனே, அநியாயமா நான் தண்டிக்கப்படுறேனே, நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேனே. இந்த உங்க உணர்வுகளை தூண்டிதான் அவன் இந்த வஞ்சனை என்ன செய்வா? கொடுப்பான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களுக்கு யார் மேலேயாவது கோபம் வரும் என்றால், உங்களுக்கு எதிராக மனிதர்கள் வருகிறார்கள் என்றால், உங்களுடைய போர் மனிதரோடும் இரத்தத்தோடும் இல்லை. நம்முடைய போர் யாரோட? ஆவிகளுக்கு இடையேயான போர். நல்லா தெரிஞ்சுக்கணும். சாத்தான் பக்கத்துல வந்து நிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும். என்னுடைய விசுவாசத்தை தடுக்கிறதுக்காக அவன் என்ன செய்யறான்? வருகிறான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில பல பகுதிகள்ல மலையை பார்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதை பெற்றுக்கொண்டேன்னு நான் விசுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்க மலை போகிறதுக்கு ரெடியா நிக்குது. அந்த வல்லமை அதை கொண்டு போய் போடுறதுக்கு தயாரா இருக்குது. அதை தடுக்கிறதுக்காக அந்த மன்னியாத தன்மையை அவன் என்ன செய்யறான்? கொண்டு வருகிறான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் என்ன செய்யும்? விடுதலையாக்கும். நீங்க இன்னைக்கு நல்லா எடுத்து பாருங்க. ஒரு குடும்பமா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், வேலை பார்க்கிற இடம், ஊழியமா இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், அங்க முக்கியமா இருக்கிறது என்ன இருக்குது? பகை, விரோதம், பெருமை, மன்னியாத தன்மை. இதுதான் அங்க தேவ வல்லமை அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது. நமக்குள்ள ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குது. ரட்சிப்புங்கிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. உலகத்திலே மிக பெரிய சொத்து என்னன்னு என்ன கேட்டா ரட்சிப்பு தான். நீங்க எதை தேடிக்கிட்டு இருக்கிறீங்களோ அது உங்களுக்குள்ளதான் இருக்குது. இவ்ளோ பெரிய பொக்கிஷத்தை நாம வச்சிருந்து ஏன் அவரை வெளிப்படுத்த முடியாம இருக்கிறோம்? இந்த பகை, விரோதம், மன்னியாமை, கசப்பு, வைராகியம், இதுதான் கிறிஸ்துவை வெளிப்படுத்த விடாம என்ன செஞ்சிருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது.
ஒரு தடவை இல்லையா? எத்தனை தடவை மன்னிக்கணுமா? 7 70 தடவை. அப்படின்னா அன்லிமிட்டடா, எல்லையே கிடையாது. மன்னிப்பு கேட்டா நான் என்ன செய்யணும்? கொடுக்கணும். மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் எனக்குள்ள அந்த மன்னிப்பு அவருக்கு நான் என்ன செய்யணும்? கொடுக்க வேண்டும். இதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு பேதுரு சொல்றாரு. நீங்க நன்மை செய்து பாடு அனுபவிப்பதிலும் நீங்க ஒரு அநியாயமா குற்றம் சாட்டும் பொழுதுதான் கர்த்தருடைய தயவு அதுல நம்ம என்ன செய்ய முடியுமா? பெற்றுக்கொள்ள முடியும். இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது இதுதான். உங்க வல்லமையில் அவர் என்ன செய்ய சொல்லல, செய்ய சொல்ல. நமக்குள் அவருடைய அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. ரோமர் 5:5.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிற படியால், ஏற்கனவே அவர் உள்ள என்ன செஞ்சிட்டாரு? ஊற்றி இருக்கிறார். அவருடைய அன்பு சகலத்தையும் தாங்கக்கூடிய அன்பு, சகலத்தையும் சகிக்கக்கூடிய அன்பு, சகலத்தையும் விசுவாசிக்கக்கூடிய அன்பு, நீடிய பொறுமையுள்ள அன்பு, தயவுள்ள அன்பு, பெருமை இல்லாத அன்பு, மன்னிக்கின்ற அன்பு, பிறருடைய இயல்புல நின்று பார்க்கக்கூடிய அன்பு. எனக்கு அந்த வலி தாங்க முடியலையே, அந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியலையே, அது நீங்க நினைக்கலாம். நிஜம்தான் அது. அந்த வலி நிஜம்தான், துரோகம் நிஜம்தான், உங்களுடைய காயங்கள் நிஜம்தான். அத மருந்து வைத்து கட்டுறதுக்காக தான் அவர் இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இருதயம் நொறுங்குண்டவர்களையும் நறுங்குண்டவர்களையும் விடுதலையாக்க அவர் என்ன செஞ்சாரா? இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்மெல்லாம் அவருக்கு விரோதிகளா இருக்கும் போது அவர் இறங்கி வந்து சிலுவையில் அவருடைய ஜீவனை கொடுத்தாராம். நம்மளாம் நல்லவர்கள் அப்படிங்கிறதுக்காக இல்லை. நம்ம யாராவது நல்லது செஞ்சா நம்ம உதவி செய்வோம். அதுவும் உயிரை கொடுக்குற அளவு நம்ம என்ன செய்ய மாட்டோம்? செய்ய மாட்டோம். அவர் என்ன அளவுல அந்த அன்பை நமக்கு காண்பித்திருக்கிறார். ஏனென்றால் அவரை பிரியப்படுத்தக்கூடிய இடத்திலேயே நாம இல்லை என்பதை நம் இடத்திலிருந்து அவர் நம்மை பார்த்தார். என்ன செஞ்சாரா? மீட்பை பெற்றுக்கொள்றதுக்கு இவங்க இயல்பு அங்கு சாத்தானுடைய இயல்பாக என்ன செய்யப்பட்டிருக்கு? மாற்றப்பட்டிருக்கு. என்னோட உறவுக்கு வரணும்னு சொன்னா அங்க என்னுடைய ரத்தம் தான் அங்க என்ன செய்யப்படணும்? சிந்தப்பட வேண்டும். நம்முடைய இயல்பு என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர் இறங்கி வந்தாராம். அதே போல உங்களுக்கு எதிராக வருகின்றவர்களுடைய இயல்பை அறிந்து கொள்ளக்கூடிய அன்பு உங்க உள்ளத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு? ஊற்றப்பட்டிருக்கு. நீங்க தேவ அன்பை நீங்க உணர்ச்சியில நீங்க தேடுனீங்கன்னா கிடைக்காது. எனக்கு உணர்வு சொல்லட்டும், நான் அன்பு செய்யறேன். நான் உணர்வு சொல்லட்டும், நான் மன்னிக்கிறேன். என் உணர்ச்சிகள் ஒத்துழைக்கட்டும், நான் போய் நான் பேசுகிறேன். தேவ அன்பு அப்படி செயல்படாது.
உங்க ஆவியில தான் அது இருக்குதே தவிர உங்க சிந்தனையில அந்த அன்பு என்ன செய்யாது, கிடையாது. நான் மன்னிக்க வேண்டும் என்று நீங்க தீர்மானம் எடுக்கும் போது உங்களுக்குள்ள உள்ள ஆவியானவர் அந்த அன்பை வெளிக்கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம இயல்புல நம்ம வல்லமையில வாழக்கூடிய வாழ்க்கை இல்லை. நீங்க கிறிஸ்தவ வாழ்க்கைய நம்ம வல்லமையில வாழணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம போராடுவோம், தோற்று போவோம். அப்படி முடியும் சொல்லி இருந்தா ஏசு கிறிஸ்து இறங்கி வருகிறதற்கு தேவை இல்லை. அவருடைய வல்லமையில் அவர் வாழ சொல்லுகிறார். நான் வாழுகிறது இல்லை, கிறிஸ்துவை நம் மூலமாக வெளிப்படுத்த அவர் சொல்லுகிறார். அவருடைய அன்பை அங்கு வெளிப்படுத்த சொல்லுகிறார். என்னுடைய சுயம் ஒதுங்கி அங்க அவருடைய அன்பு அங்க என்ன செய்யணும், வெளிப்பட வேண்டும். ஒன்னே ஒண்ணுதான், தீர்மானம் மட்டும்தான் எடுக்கணும். நான் வெளிப்பட போகிறேனா, அவர் வெளிப்பட போகிறாரா? இதுல இருக்கும்போது நீங்க இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன்னு சொல்லி ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்ல வேண்டாம். இயல்பாகவே உள்ள உள்ள சுகம் என்ன செஞ்சிரும், வெளிப்படும். எப்பேற்பட்ட கேன்சரா இருந்தாலும் கரையிறத நான் பாக்குறேன். குடும்பங்கள் ஒன்று சேருகிறத பாக்குறேன். இந்த தெய்வ அன்புல இருந்து பாருங்க, இயல்பாகவே நீங்க ஒரு சீஷரா மாறிடுவீங்க. அவங்கள சுத்தி கட்டுகள் உடைக்கப்படுறதை நீங்க என்ன செய்வீங்க, பாப்பீங்க. இதை செய்யறதுக்காக தான் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.